Welcome to Kumari's Tution. இன்றைக்கி டியூஷனில் என்ன பார்க்க போகிறோன்னா, தனித்த வேறுபட்ட எண்ணை கண்டறிதல் இந்த கணக்குகள் பார்க்க போகிறோம். இப்போ தனித்த வேறுபட்ட எண்ணை கண்டறிதல் அப்படின்னா என்னென்னா, நான்கு நம்பர் கொடுத்துருப்பாங்க, சரியா? அதில் வந்து மூன்று நம்பருக்கு ஒரு தொடர்பு இருக்கும். இந்த நாலாவது நம்பருக்கு மட்டும், அதாவது ஏதாவது ஒரு எண்ணுக்கு மட்டும் தொடர்பு இல்லாமல் இருக்கும். அதுதான் வேறுபட்ட எண். அதை நம்ம கண்டுபிடிக்கணும், சரியா? நாலு நம்பர் கொடுத்துருப்பாங்க, மூணு நம்பருக்கு தொடர்பு இருக்கும், ஒரு நம்பருக்கு தொடர்பு இல்லாமல் இருக்கும். அதை நம்ம கண்டுபிடிக்கணும், சரியா? இந்த சம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாலு நம்பர் கொடுத்துருக்காங்க, சரியா? ஃபர்ஸ்ட் சம்மில் என்ன கொடுத்துருக்காங்க? நாலு, அறுபத்தி நாலு, பதினேழு, அறுநூத்தி இருபத்தி ஐந்து அப்படின்னு நாலு நம்பர் கொடுத்துருக்காங்க. இதில் எது வேறுபட்ட எண் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும், சரியா? இந்த நம்பர்ஸை முதல்ல பாருங்கள். நம்பர்ஸை பார்த்தீங்கன்னா இது வந்து இரட்டை எண், இது இரட்டை எண், இது ஒற்றை எண், இது ஒற்றை எண். அப்போ அந்த வேறுபாடு இதில் கிடையாது. வேறு என்ன வேறுபாடு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பரை பாருங்கள். இது ஸ்கொயர் நம்பராக கியூப் நம்பர் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்களான்னு. இது வந்து ஸ்கொயர் நம்பர். நாலுங்கிறது எதோட ஸ்கொயர்? ரெண்டோட ஸ்கொயர். அறுபத்தி நாலு அப்படிங்கிறது எட்டோட ஸ்கொயர். அறுநூத்தி இருபத்தி ஐந்து அப்படிங்கிறது இருபத்தைந்தோட ஸ்கொயர், சரியா? அதனால தான் நமக்கு என்னது, ஒரு ஒன்றுலேருந்து இருபத்தைந்து வரைக்கும் வர்க்க எண்கள், அதாவது ஸ்கொயர் வேல்யூ தெரிஞ்சிருக்கணும். ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும் கியூப் வேல்யூ தெரிஞ்சிருக்கணும். அப்படின்னா தான் இந்த கணக்குகளை ஈஸியாக செய்ய முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ இது வந்து ஸ்கொயர் நம்பர், இது ஸ்கொயர் நம்பர், இதுவும் ஸ்கொயர் நம்பர் தெரிஞ்சிருச்சு. அப்போ பதினேழு அப்படிங்கிறத நமக்கு என்னது, வேறுபட்ட எண். அப்போ இதுக்கு இது கரெக்ட் ஆன்சர் அப்படின்னா த்ரீயில் கொடுத்துருக்காங்களே பதினேழு, இதுதான் இதோட ஆன்சர். அடுத்து செகண்ட் சம் பாருங்கள். ஒன்பது ரெண்டு பதினைந்து நாலு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா என்ன நம்பர், இரட்டை எண் ஒற்றை எண் வருதா அப்படின்னா அது வராது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது என்ன நன் எண் பாருங்கள், ஒன்பது பதினைந்து நான்கு ரெண்டு. இதில் பார்த்தோம்னா இப்போ ரெண்டு அப்படிங்கிறது நமக்கு வந்து இரட்டைப்படையில் வர ஒரே பகா எண் தானே, அந்த டிஃப்ரெண்ட் தான் இதில் இருக்குது. இது ஒன்பது, இது வந்து என்னது பகு எண், பதினைந்து பகு எண், நாலு அப்படிங்கிறதும் பகு எண். அப்போ இந்த இரண்டு அப்படிங்கிறத நமக்கு என்னது பகா எண். இதுதான் இதில் வேறுபட்ட எண். அப்போ இதுக்கு ஆன்சர் வந்து நமக்கு ரெண்டில் இருக்கிற ரெண்டு, இதுதான் இது கரெக்ட் ஆன்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது கணக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஒன்று அறுபத்தி ஒன்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் நமக்கு என்ன நம்பர் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஒன்று அறுபத்தொன்று அப்படின்னு இருக்கு. இதில் எண்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி ஏழு, இந்த எண்பத்தி ஒன்று அப்படிங்கிறது வந்து நமக்கு பகு எண், இதெல்லாம் நமக்கு பகா எண். இந்த எண்பத்தி ஒன்பது அப்படிங்கிறது நமக்கு என்னது பகா எண், ஒன்னாலையும் தன்னாலையும் மட்டும் வகுப்படும். தொண்ணூற்றி ஏழும் அதே மாதிரி தான், இதுவும் என்னது பகா எண். அறுபத்தி ஒன்று அப்படிங்கிறதுமே நமக்கு பகா எண். அப்போ இதில் வந்து எண்பத்தி ஒன்று அப்படிங்கிறது மட்டும்தான் பகு எண். அப்போ இதுதான் வேறுபட்டு இருக்குது அந்த நாலு நம்பரில். அப்போ இதுக்கு ஆன்சர் வந்து என்னது த்ரீல இருக்கிற எயிட்டி ஒன், இதான் நமக்கு இது கரெக்ட் ஆன்சர். அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு நாலாவது கணக்கில் இருபத்தி ஏழு ஒன்பது எண்பத்தி ஒன்று பதினெட்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க, சரியா? இதில் நமக்கு எது வேறுபட்ட எண் அப்படின்னு கண்டுபிடிக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு, ஒன்பது, எண்பத்தி ஒன்று இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நைன் த்ரீ டேபிளில் வருமா? த்ரீ டேபிளில் வரக்கூடியது, அதாவது மூணின் மடங்குகள். சரியா? மூணின் மடங்காகவும் அடுக்காகவும் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா த்ரீ ஸ்கொயர்டு நைன் அப்படிங்கிறது என்னது? த்ரீ த்ரீ சார் நைன் சொல்லுவோம். சரியா? அடுத்து இது வந்து த்ரீயோட க்யூப் நம்பர், இது வந்து என்னது? அதோட அடுக்கு, இது வந்து த்ரீயோட பவர். சரியா? அப்போ இது வந்து நான்கின் மடங்காகவும் இருக்குது, அடுக்காகவும் இருக்குது. அப்படிங்கிறதுனால இந்த மூணு வந்து ஒன்று போல் இருக்குது. இந்த பதினெட்டு அப்படிங்கிறது தான் இதில் வேறுபட்ட எண்ணாக காணப்படுகிறது. அப்போ இந்த ஃபோர்த்துக்கு ஆன்சர் என்னது? ஆப்ஷன் நாலில் இருக்கிற பதினெட்டு, இதுதான் இது கரெக்ட் ஆன்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா ஐந்தாவது கணக்கு, எழுபத்தி ஐந்து, நூற்றி இருபத்தாறு, ஆயிரம், எட்டாயிரத்தி அறநூற்றி எண்பது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு எது வேறுபட்ட எண் அப்படின்னு கண்டுபிடிக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ஆறு, ஆயிரம், அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி அறநூற்றி எண்பது, இதெல்லாம் என்னது? இரட்டை எண்களாக இருக்குது. நமக்கு எழுபத்தைந்து மட்டும் ஒற்றை எண் வருது. சரியா? அப்போ இதுக்கு ஆன்சர் எது அப்படின்னா ஒன்றாவதுல இருக்கிற எழுபத்தைந்து தான் இது கரெக்ட் ஆன்சர். சரியா? எழுபத்தி ஐந்து. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாவது கணக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐந்து, நூற்றி எட்டு, இரநூத்தி பதினேழு, நூற்றி பத்தொன்பது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? இதில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எது வேறுபட்ட எண் அப்படின்னு பார்த்தோம்னா நூற்றி எட்டு வரும். ஏன் அப்படின்னா இந்த நூற்றி ஐந்து, இரநூத்தி பதினேழு, நூற்றி பத்தொம்போது இதெல் இதெல்லாம் வந்து ஏழால் டிவைட் ஆகக்கூடிய நம்பர். ஆனால் நமக்கு இதில் நூற்றி எட்டு மட்டும் ஏழால் டிவைட் ஆகாது. அப்போ இதோட ஆன்சர் வந்து நமக்கு என்னது அப்படின்னா இந்த ரெண்டாவதுல இருக்கிற நூற்றி எட்டு அப்படிங்கிறது தான் இது நமக்கு வேறுபட்ட எண். இதுலேயே நம்ம பார்த்தீங்கன்னா ஆட் நம்பர் ஈவன் நம்பரில் கூட இது வந்து வேறுபட்ட எண்ணாக கூட கருதலாம். அது பார்த்தீங்களா, இது ஒற்றை எண், இதுவும் ஒற்றை எண், இதுவும் ஒற்றை எண், இது வந்து இரட்டை எண். சரியா? அப்படிங்கிறப்பையும் இது கரெக்டாக தான் வருது. ரெண்டு இதுக்குமே இது பொருந்துது. சரியா? இதுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் டூவில் இருக்கிற நூற்றி எட்டு தான் இதுக்கு ஆன்சர். அடுத்து செவன்த்து சம் பாருங்கள், பத்து ரெண்டு நாலு எட்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பத்து ரெண்டு நாலு எட்டுன்னு கொடுத்துருக்காங்க. இதில் எது வேறுபட்டது அப்படின்னு பார்த்தோம்னா இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து உங்களுக்கு ஆட் நம்பராக தான் இருக்குது. அப்போ ஆட் ஈவன் கண்டுபிடிக்க அது கிடையாது. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு எட்டு, இது என்னது? ரெண்டு, ரெண்டோட அடுக்கு. சரியா? டூ டூ சார் என்னது நமக்கு வரும்? ஃபோர் வரும். இது வந்து ரெண்டின் மூணு அடுக்கு, டூவோட கியூப் ஏ எயிட்டுன்னு வருதா? அப்போ இது மூணும் ஒன்று போல் இருக்குது. இந்த பத்து அப்படிங்கிறத நமக்கு என்னது? வேறுபட்ட எண். அப்போ இதுக்கு ஆன்சர் வந்து இந்த பத்தில் இருக்கிற ஆப்ஷன் ஒன்றில் இருக்கிற பத்து அப்படிங்கிறதா இது கரெக்ட் ஆன்சர். அடுத்து எட்டாவது கணக்கு பாருங்கள், இருபத்தி ஐந்து நாலு நாற்பத்தி ஒன்பது எட்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் எது வேறுபட்டது அப்படின்னு பார்த்தோம்னா இதில் பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா வர்க்கம் என்ன இருக்கா? இருபத்தி ஐந்து அப்படிங்கிறது நமக்கு என்னது? வர்க்கம், ஐந்தோட வர்க்கம், ஃபைவ் ஸ்கொயர். சரியா? Five into five twenty five வரும். ஃபோர் அப்படிங்கிறது டூவோட ஸ்கொயர், டூ டூ சார் ஃபோர்னு வரும். நாற்பத்தி ஒன்பது அப்படிங்கிறது எதோட ஸ்கொயர்னா ஏழோட ஸ்கொயர், அப்படி தானே? Seven seven sir forty nine வரும். இந்த எட்டு மட்டும் ஸ்கொயர் வேல்யூ கிடையாது. அப்போ இதில் மாறுபட்டது எது அப்படின்னா ஆப்ஷன் ஃபோரில் இருக்கிற எட்டு தான். இது வந்து வேறுபட்ட எண். சரியா? அடுத்து நைன்த்து சம் பாருங்கள். நைன்த்து சம்மில் பார்த்தீங்கன்னா என்னென்ன கொடுத்துருக்காங்க? பத்து அப்படிங்கிற ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, பதினேழு கொடுத்துருக்காங்க, இருபத்தி ஐந்துன்னு கொடுத்துருக்காங்க, முப்பத்தி ஏழுன்னு கொடுத்துருக்காங்க. சரியா? இதெல்லாம் என்ன அப்படின்னு பார்க்கலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா பத்து, பதினேழு, அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு முப்பத்தி ஏழு. இதெல்லாம் வந்து நியரஸ்ட் ஸ்கொயர் நம்பருக்கு நியரஸ்ட்டாக இருக்கக்கூடிய நம்பர். சரியா? இந்த இருபத்தி ஐந்துங்கிறது நமக்கு ஐந்தோட ஸ்கொயர். ஆனால் இந்த பத்து, பதினேழு, முப்பத்தி ஏழுலாம் பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா த்ரீ ஸ்கொயர் பண்ணி ஒன்றை ஆட் பண்ணியிருக்காங்க. சரியா? த்ரீ த்ரீ சார் நமக்கு என்ன வரும்? நைன் ப்ளஸ் ஒன்று டென்னு. இது பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க? ஃபோரை ஸ்கொயர் பண்ணியிருக்காங்க. ஃபோரை ஸ்கொயர் பண்ணி ப்ளஸ் ஒன்று பண்ணியிருக்காங்க. நமக்கு நமக்கு என்ன வரும்? Four into four sixteen plus ஒன்று செவன்டீன் வரும். சரியா? இது அக்யூரேட்டாக ஃபைவோட ஸ்கொயர் தான். Five five sir twenty five. இந்த தேர்ட்டி செவன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நமக்கு சிக்ஸோட ஸ்கொயர். சரியா? அதோட ஸ்கொயரோட ப்ளஸ் ஒன்று பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த மூணு நம்பருக்கும் தொடர்பு இருக்குது. இதில் தொடர்பு இல்லாத நம்பர் வந்து எது அப்படின்னா இருபத்தி ஐந்து. அப்போ த்ரீயில் இருக்கிற இருபத்தைந்து தான் இதுக்கு இந்த நம்பருக்கு இந்த கணக்குக்குரிய கரெக்ட் ஆன்சர். சரியா? பத்தாவது கணக்கு பார்த்தீங்கன்னா இதில் நூற்றி இருபத்தாறு, ஐநூற்றி பதிமூணு, முந்நூற்றி நாற்பத்தைந்து, எழுநூற்றி முப்பது அப்படின்னு நான்கு நம்பர் கொடுத்துருக்காங்க. இதில் நமக்கு எது வேறுபட்ட எண்ணுன்னு கண்டுபிடிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தைந்து, அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி பதிமூணு, எழுநூற்றி முப்பது, இதெல்லாம் வந்து நியரஸ்ட் க்யூப் வேல்யூ கிட்ட வருது. சரியா? பார்த்தீங்கன்னா ஃபைவோட க்யூப் என்ன வரும்? Five five sir twenty five, twenty five into five நமக்கு என்ன வரும்? ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வரும். சரியா? ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் அதோட ப்ளஸ் ஒன்றை கூட்டியிருக்காங்க. சரியா? ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ் ஒன்று நமக்கு என்ன வரும்? ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ் வருது. அப் சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஐநூற்றி பதிமூணு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எயிட்டோட க்யூப். எயிட்டோட க்யூப் நமக்கு என்ன வரும் அப்படின்னா eight eight are sixty four, sixty four into eight நமக்கு வந்து ஃபைவ் டுவெல் வரும். அதோட ஒன்றை ஆட் பண்ணியிருக்காங்க. என்ன வருது? ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டின் வருது. சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த எழுநூற்றி முப்பது, எழுநூற்றி முப்பது அப்படிங்கிறது நைனோட க்யூப்பு. சரியா? நைனோட க்யூப் நமக்கு என்ன வரும்? Nine into nine eighty one, eighty one into nine வந்து நமக்கு என்ன வருது? Seven hundred and twenty nine வரும். சரியா? அதோட ப்ளஸ் ஒன்றை கூட்டியிருக்காங்க. அப்போ இது மூணு என்னது ஏதோ ஒரு விகிதத்தில் தொடர்பில் இருக்குது. சரியா? இதில் மாறுபட்ட எண் அப்படின்னு பார்த்தோன்னா இதில் வந்து முந்நூற்றி நாற்பத்தைந்து அப்படிங்கிறதான் மாறுபட்ட நம்பர். சரியா? இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரிப்பீட்டடாக நம்ம வந்து நிறைய நம்ம ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் நமக்கு வந்து ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். இதுக்கு நமக்கு மெயின் வந்து என்ன அப்படின்னா நமக்கு டேபிள் நல்லா தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா மடங்குகள் பார்க்குறப்ப நம்ம டக்குன்னு கண்டுபிடிக்கணும். அடுத்து பார்த்தோன்னா ஏதாவது ஒன்றால் டிபேட் ஆகிற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தோன்னா வர்க்க எண், அதுதான் மெயின். வர்க்கம், கணம். இதில் வர்க்க எண் வந்து ஒன்லேருந்து டுவெண்ட்டி வரைக்கும் இருக்கிற வர்க்க எண்கள். அடுத்து பார்த்தோன்னா நம்ம கணத்தில் மற்ற கண எண்களில் ஒன்றுலேருந்து பத்து வரைக்காவது நம்ம நல்லா படித்தா தான் இந்த மாதிரி சம்மை நம்ம என்ன பண்ண முடியும்னா குயிக்காக செய்ய முடியும். சரியா? யோசித்து கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் நமக்கு வந்து எக்ஸாமில் டைம் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதுனால குயிக்காக செய்யணும்னா இந்த மாதிரி நம்பர்ஸ்லாம் நமக்கு மனப்பாடமாக தெரிஞ்சால் தான் நம்ம ஈஸியாக செய்ய முடியும். இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா குமாரிஸ் டியூஷனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.